Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம பருப்பு பொடி recipe தான் பார்க்க போகிறோம். பருப்பு பொடி தானே, இதில் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுதுன்னு நினைக்காதீங்க. என்னோடய ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டாக ஒரு பருப்பு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்ன தான் நம்ம சட்னி வெரைட்டிஸை டிஃப்ரெண்ட்டாக அரைச்சி நம்ம ட்ரை பண்ணாலுமே சுட சுட இட்லிக்கு அந்த நல்லெண்ணெய் நிறைய ஊற்றி அந்த பொடியில் சாப்பிட்றதோட டேஸ்ட்டே தனிங்க. நீங்களும் இந்த மாதிரி பொடியில் வசா இருந்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த recipe ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே நான் நம்ம சேனலில் எள்ளு பொடி எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் சேர்த்து செக் பண்ணி பாருங்கள். வானலில் ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா செவக்க வறுக்கணும். எவ்வளோ கலர் நமக்கு நல்லா ப்ரௌன் கலராக வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு பொடி நல்லா டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருக்கும். நல்ல ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி கலரில் நமக்கு வரணும். இதை ஒரு பெரிய தட்டில் போட்டு ஆற வச்சுருவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கட்டி பெருங்காயத்தை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஒரே டம்ளர்லேயே அளந்து போட்டுக்கோங்க. பெருங்காயம் நல்லா வறுப்பட்டோடனே அதையும் நம்ம தட்டில் கொட்டிடலாம். அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு இதையும் சேர்த்து நம்ம நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ இதை ஒரு பெரிய தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு, பாசிப்பருப்பையும் நல்லா வறுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் வறுப்பட்டோடனே இதையும் அதே தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஒரு எட்டு பல் பூண்டு நான் தோலோடே தான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயமும் எட்டு சின்ன வெங்காயம் இதுவும் தோலோடே சேர்த்துட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக நசுக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஈரப்பதம் கொஞ்சம் இருந்தால் கூட பொடி வந்து நமத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கணுன்றதுக்காக இதோடய நான் கல்லுப்பையும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். பொடிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதையும் சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பன்னெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்க்கும் போது எப்போதுமே காம்போடு சேர்த்து ஃப்ரை பண்ணுங்கள். காம்பு எடுத்துட்டோன்னா எல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிரும். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஃப்ரை பண்ணதை தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நம்ம காம்போட வறுத்த மிளகாயை இப்போ காம்பெல்லாம் எடுத்துட்டு இதில் கொட்டிடுங்க. அரைக்கும்போது அந்த காம்பு இருந்தால் சரியாக அரைப்படாது. இப்போ எல்லாத்தையும் தட்டில் கொட்டி நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு பெரிய மிக்சி ஜாரில் இதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர்ஸ்லாம் ஆட் பண்ணி சேர்த்ததுனால ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் இந்த recipe பிடிக்கும். எப்போதும் ஒரே மாதிரியே பருப்பு பொடி அரைக்கிறதுக்கு ஒரு வாட்டி இதெல்லாம் சேர்த்து அரைச்சி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.